இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Petaling Jaya Kampung லிங்டோங்கின் மஇகா கிளையின் முப்பத்தி மூன்றாம் ஆண்டு பொதுக்கூட்டம் சுபாங் ஜெயா லீக் வியூ கிளப்பில் இரவு விருந்துடன் மிக சிறப்பாக நடைபெற்றது. எங்கள் பகுதியில் இருக்கின்ற பி நாற்பது மக்களுக்கு எங்களால் முடிந்த உதவிகளை செய்து வருகிறோம். அதே போன்று தமிழ் பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கும் உதவிகள் தேவைப்படும் போது உதவிகள் புரிந்து வருகின்றோம். விளையாட்டுத் துறையில் எடுத்துக்கொண்டால் முதியவர்களுக்கான காற்பந்து போட்டி, இது போன்ற நிகழ்வுகளும் எங்களால் முடிந்த அளவு செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களால் முடிந்த உதவிகளையும் செய்து வருகிறோம் என்று திரு தியாகராஜன் தெரிவித்தார்.
வணக்கம், என்னுடைய பேர் தியாகராஜன், கம்போங் லிண்டோங்கன் மஇகா கிளையின் தலைவர். அதேவேளை சிலாங்கூர் மாநில எஸ்கோ தாமான் லிண்டோங்கன் மஇகா கிளையின் முப்பத்தி மூன்றாவது கிளை கூட்டம் நடைபெற்றது. கிளை கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. மஇகாவின் சட்ட விதிகள் பிரகாரம் நடத்தப்பட்டது. இந்த கூட்டத்திலே வந்து நாங்கள் பல தீர்மானங்களை கொண்டு வந்திருக்கின்றோம். அதாவது நம்முடைய மஇகாவின் தேசிய தலைவர் அவர்களுடைய ஆணையின் பிறகு பிரகாரம் எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்துக்கு நம்முடைய கல்வி மெடிசன் படிக்கிறதுக்கும் டாக்டர் படிக்கிறதுக்கும் நம்முடைய மஇகா வந்து இன்னைக்கு தீவிரமாக இறங்கி சிலாங்கூர் மாநிலத்தை எல்லா இடத்துலையும் நாங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நாங்கள் ஒரு எட்நூற்றி ஐம்பது பேர்கிட்ட அங்கே சிலாங்கூர் மாநிலத்தில் சேர்த்துருக்கோம். அதே வேளையில் வந்து தான்ஸ்ரீ அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், பள்ளியில் வந்து விளையாட்டுகளை அதிகமாக நடத்த சொல்லி எங்களை வேண்டுகோள் விட்டிருக்கின்றார். அதேபடி நாங்கள் சமீபத்தில் தான் போலிங் செய்து முடிச்சிருக்கின்றோம் இரண்டாவது இரண்டாவது தனியாக. இப்பொழுது வந்து கேரம் விளையாட்டு போட்டியை நம்ம வந்து சிலாங்கூர் மாநில லெவலில் நடத்துறதுக்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கின்றோம். அது முடிந்த பிறகு ஒவ்வொரு பள்ளியை தமிழ் பள்ளிகளை சென்று நடத்துவதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். நம்முடைய முன்னாள் தேசிய இளைஞர் பகுதி துணைத் தலைவர் ஆண்ட்ரூ ஆண்ட்ரூ அவர்கள் வந்து எங்களோட ஒத்துழைப்பு கொடுப்பதற்காக வாக்குறுதி அளித்திருக்கின்றார். அதே வேளையில் நம்முடைய மஇகா தேசிய தலைவர் அவர்களுக்கும் தேசிய துணைத் தலைவர் அவர்களுக்கும் நன்றி கூட கடமைப்பட்டிருக்கிறோம். இன்று நடைபெற்ற கூட்டத்திலே முக்கியமான ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருக்கின்றோம். என்னவென்றால், நம்முடைய மஇகாவின் தேசிய தலைவர் தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் அவர்கள் எடுக்கும் எல்லா முடிவுகளுக்கும் நாங்கள் முழு உறுதுணையாக இருப்போம். அதே வேளையில் நம்ம கட்சியின் தேசிய துணைத் தலைவர் அவர்கள் ரத்தோ ஸ்ரீ சரவணன் அவர்களுடைய எடுக்கும் முடிவுக்கும் நாங்கள் ஏகமனதான ஆதரவை கொடுப்போம் என்றும் நாங்கள் வாக்குறுதி அளித்திருக்கிறோம். அதே வேளையில் இன்று இவர்கள் இன் மீண்டும் தொடர்ந்து இந்த கட்சியிலே இவர்கள் வந்து எங்களுக்கு நல்ல பக்கபலமாக இருப்பார்கள் என்று நாங்கள் எதிர் எதிர்பார்க்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.